Hello hi friends மக்கள், நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து mudumalai யிலேருந்து அப்படியே கூடலூர் வரையும் போனோம். திருப்பி ரிட்டர்ன் வந்தோம் நைட்டு. பார்த்தீங்கன்னா எந்த அனிமல்ஸுமே ஸ்பாட் பண்ண முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி அதே mudumalai தெப்பக்காட்டில் தான் இருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆகுது. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த சஃபாரிலாம் போகலாங்க. சஃபாரி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, சும்மா அந்த வேனில் அழைச்சிட்டு போவாங்க. அது நிறைய தடவை போயாச்சு பார்த்தீங்கன்னா. அதனால் சரி சும்மா அப்படியே ட்ராவல் பண்ணுவோன்ட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். நம்ம போகும்போதே நம்ம வாய்ப்பு இருக்குது நிறைய அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல ரொம்ப நேரம் வண்டி நிப்பாட்ட கூடாதுங்க. அதனால் நம்ம வண்டி சீக்கிரம் எடுத்துகிட்டு அப்படியே உட்காந்து கிளம்புறோம். சரிங்களா? ஹில்ஸில் வேறு நிற்கிது வண்டி. இப்போ ஏறுது வண்டி பார்த்தீங்கன்னா சார் சார்னு பாருங்கள். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான். உங்களுக்கு நடுவில் கொஞ்சம் கூட எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஊரே வராது. சின்ன சின்ன கிராமம் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மலை கிராமம் வரும் உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான் உங்களுக்கு. இந்த செக் போஸ்ட் ஒன்று இருக்கும், அதை தாண்டி தான் நம்ம போகணும் பார்த்தீங்கன்னா. உண்மையிலே இந்த ட்ராவல் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதில் வந்து இங்கே பாருங்கள், பென்ஸு கார் பாருங்கள், எத்தனை பேர் எப்படி உட்காந்து போகிறாங்க பாருங்கள். மேலே ஏறிட்டு சன்ரூஃபில் வந்துட்டு ஓகே ஓகே பாய் பாய் ஜாலியாக டாட்டா காமிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு குடுப்பனை வேணுங்க. யாராச்சும் நல்லா வண்டி ஓட்டணும், அப்படியே மேலே ஏறி அழகாக நின்றுட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு வரணும் பார்த்தீங்கன்னா. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம இப்படியே நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். வண்டி இப்படி தான் ஓடுது நமக்கும் பார்த்தீங்கன்னா. சொல்லப்போனால் பந்திப்பூர் ஃபாரஸ்ட் வரைக்கும் போவோம், ஏதாச்சும் அனிமல்ஸ் இருந்தால் பார்ப்போம் நம்ம. அதே மாதிரி அங்கே ஒரு ஃபாரஸ்ட் ஸ்டே இருக்குது, அங்கே கேட்டு பார்ப்போம் ஆஃப்லைனில் ஏதாச்சும் இருக்கான்ட்டு. எல்லாமே வந்து ஆன்லைன் புக்கிங் தான் இப்போ வந்து எல்லாமே இருந்துச்சுன்னா அங்கே தங்க வாய்ப்பு தான் தங்கலாம். சரிங்களா? வண்டி நிப்பாட்டிகிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரில. நம்மளும் இப்படி தான் நிப்பாட்டணும், என்ன பண்ணுறது. இங்கே கிளைமேட் பாருங்கள், நம்ம எப்படி நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குது ஓரளவுக்கு. பரவாயில்லங்க. இப்போ சம்மர் முடிஞ்சு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஜூன் மாதம் போயிட்டுருக்கு இப்போ தான். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மழை அங்கங்கே பெஞ்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சம். அதனால தான் பசுமையாக இருக்குது காடு வந்து கொஞ்சம். இல்லைன்னு வச்சுங்க அப்படியே காஞ்சி போய் ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து காட்டு யானைங்க நிற்கிது பாருங்கள், பக்கத்தில் நிற்கிது. அழகாக புல்லை சாப்பிட்டுட்டு இருக்கு.
வண்டியெல்லாம் போயிட்டுருக்கு பாருங்க, டூ வீலர்லாம் போயிட்டுருக்கு. சின்ன யானை தானே உங்களுக்கு? சின்ன யானை தான் உங்களுக்கு. ஃபீமேலுங்க இது, ஃபீமேலு. தந்தெல்லாம் இருக்குது. வளர்க்குற யானை கிடையாது பார்த்தீங்கன்னா. ஆனால் அது கும்கின்னு சொல்லுவாங்களா, அந்த யானை கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டு யானை தான். எப்படி நிற்கிது பாருங்க, அப்படியே ஜம்முன்னு. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன் லைட்டாக. எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? சரி வாங்க, நம்ம அப்படியே போயிட்டே இருப்போம் சரிங்களா? எப்படி ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா யானையை பார்த்துட்டோம் பார்த்தீங்களா? அதாவது இது வந்து mudumalai காடு தான் உங்களுக்கு. mudumalai தெப்பக்காடு. ஒரு வழியாக பார்த்தாச்சு யானை. நேற்று பார்த்தீங்கன்னா அங்கேயும் ரவுண்டு போயிட்டு இருந்தோம். யானையே பார்க்க முடியல, நம்ம கண்ணில் வந்து படலை. இன்றைக்கி பார்த்தாச்சு பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் காடு. எப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு விதமாக இருக்கும், சொல்லவே முடியாது. இன்றைக்கி உடனே டக்குன்னு பார்த்துட்டோம். நம்ம வந்து ஓரளவுக்கு லக்கு தான் இன்றைக்கி. வாங்க இன்றைக்கி அப்படியே பந்திப்பூர் போயிட்டே இருப்போம். அங்கே அந்த ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ் இருந்தால் தங்குவோம். அப்படியே திரும்பி இதே ரோட்டில் வருவாங்க. சூப்பராக இருக்கும் பார்த்தீங்கன்னா. எப்படியும் வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக இருட்டிடும். இருட்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் வெளியே வரும். அப்போ தான் கண்டிப்பாக இந்த பயணம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செம த்ரில்லிங்காக இருக்கும் சரிங்களா? அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வந்துடுச்சுங்க உங்களுக்கு. mudumalai தெப்பக்காடு செக் போஸ்ட் இது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா செக் போஸ்ட் வரும் உங்களுக்கு. இது பாருங்கள், புலியோட படம்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? புலி. இதுதான் வந்து பிரிட்ஜுங்க, செமையான பிரிட்ஜு. நிறைய பேர் ஷார்ட்ஸில் போட்டிருப்பாங்க இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இதுக்குள்ளே ஆர்ச் இருக்குது பாருங்கள், கர்நாடகா செக் போஸ்ட் ஆர்ச். எப்பா ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது பாருங்க, அப்படியே தூக்கி போடுது பாருங்க வண்டி. சரு சர் சர்னு மெதுவாக ஏற்றுறான் அப்படியே வண்டியனா. Welcome to Bandipur tiger reserve. இங்கே போய் வரிசையாக வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும் நம்ம உள்ளே போகிறதுக்கு. வண்டியெல்லாம் செக் பண்ணுவாங்கன்னு தெரில. அங்கேருந்து வரும்போது தான் வண்டி செக் பண்ணுவாங்க உங்களுக்கு கர்நாடகாவில் வரும்போது. எதனாலனா கர்நாடகா வந்து சரக்கு ரொம்ப சீப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ரேட்டு கம்மி. அதனால் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் நிறையா வாங்கிட்டு அப்படியே இங்கே வருவாங்க. அப்படியே இங்கே பிடிச்சிடுவாங்க பார்த்தீங்கன்னா. அது யார் பிடிக்கிறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க பிடிப்பாங்க. கர்நாடகா செக் போஸ்ட்டில் செக் பண்ண மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க. அழகாக அந்த தமிழ்நாட்டுக்காரங்க பிடிச்சி அதை அவங்க வச்சு யூஸ் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். இதுக்கு வாங்காமலே இங்கே வந்து வாங்கிக்கலாம் எங்கேயாச்சும் போய். சரி வாங்க நம்ம அப்படியே போவோம் சரிங்களா? நம்ம அப்படியே தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகாவுள்ள வந்தாச்சுங்க. செக் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ரூபா காருக்கெல்லாம்.
அங்கே வர வரிசையாக வண்டி நிற்கிது, என்னன்னு தெரியலையே, மயில் நினைக்கிறாங்க. இந்த முன்னாடி போகிற காரில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மயிலுக்கு எதாவது சாப்பிட போடுறாங்க, என்னன்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கு. இருங்க, நம்ம ரைட்டில் ஓவர்டேக் பண்ணி அங்கே வரும். எத்தாவில் கார் வருதா? ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, கேட்காம ஃபீட் பண்ணுறாங்க. பாருங்க, என்னன்னு தெரியலங்க, வத்தலுங்க. பாருங்க, எல்லோ கலரில் இருக்கு பாருங்க வத்தல். நம்ம சாப்பிடும்போது கலர் வத்தல், அந்த கலர் வத்தல் தான் போட்டிருக்காங்க பாருங்க கீழே அப்படியே. அதை வந்து மயில் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு அழகா. சரி வாங்க, நம்ம அப்படியே மூவ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா யானை நிற்கிது, ஒரு குட்டியோட நிற்கிதுங்க யானை. வரிசையாக கார் நிற்கிது பாருங்க. இந்த சைடில் நிற்கிது பாருங்க. அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறாங்க. என்னன்னு தெரியல, இழைச்சி போயிருக்கு பாவம். பாருங்க பாருங்க, ரைட்டில் போய் காட்டுவோம். இங்கே பாருங்க நிற்கிது பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நிற்கிது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் யானைங்க. அதோட குட்டி வந்து அந்த பக்கம் நிற்கிது பாருங்க. வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம். ஏன்னா அது மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கு, அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரொம்ப ரோடை கிராஸ் பண்ணுதுங்க. அப்படியே பாருங்கள், கண்ணில் தெரியுதுங்களா? ரோடை கிராஸ் பண்ணுதுங்க பின்னாடி, தெரியுதுங்களா? இந்த மிரரில் காட்டுறேன் அப்படியே உங்களை பாருங்கள். அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி போயிடுச்சு அந்த பக்கம். காட்டுக்குள்ளே நம்ம அடிக்கிற கூத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் தாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். வா, செம்ம த்ரில்லிங்காக இருக்குது. அப்படியே விடுங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், வரிசையாக வண்டி நிற்கிது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு பாருங்கள், காட்டு மாடு நிற்கிது வரிசையாக. உள்ளே தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன் அப்படியே பாருங்கள்.
இங்கே நிற்கிது பாருங்கள் காட்டு மாடு, தெரியுதுங்களா? கொஞ்சம் உள்ளே நிற்கிதுங்க. இங்கே பாருங்க, இது ஒரு மாடு நிற்கிது இந்த இடத்துல கரெக்டாக தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள் காட்டு மாடு. சரி வாங்க நம்ம அப்படியே மூவ் பண்ணுவோம் டக்கு டக்குன்னு, சரிங்களா? இங்கே பாருங்க, அடுத்தது ஒரு யானை நிற்கிது பாருங்க ரைட் சைடில். லாரிக்காரன் ஸ்லோ பண்ணுறான். லாரியெல்லாம் போனால் சர் சர்னு, ஏன் ஸ்லோ பண்ணுறான்னு தெரிலங்க. இங்கே பாருங்க, அது மட்டும் ஓரமாக நிற்கிது. இவன் பாருங்க ஓவர் பில்டப் பண்ணுறான் அவன் ஏன். இங்கே பாருங்க என்னன்னு தெரில, பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க. பாவமா என்ன உடம்பும் சரியில்லையான்னு தெரிலங்க. இல்லை ஒரு மாதிரியாக சுருங்கியிருக்கு உடம்பெல்லாம் அப்படியே. அது பார்த்தீங்க பாருங்களேன், அப்படியே சுருங்கியிருக்கு பாருங்க. இப்போ தோல்லாம் சுருங்கியிருக்கு அப்படியே அதுக்கு பாருங்க. பெண் யானை தாங்க இது. எப்படி நிற்கிது பாருங்க சருன்னு. பார்த்தீங்கன்னா ஒரு யானோட பார்க்க முடியல. நம்ம சாயந்தரம் சுற்றணும் பார்த்தீங்கன்னா, mudumalai காடில் சுற்றணும், மசனகுடியில் சுற்றணும், சிங்காரா அது மாதிரி சுற்றணும். அடுத்த காலையில் பார்த்தீங்கன்னா மாயாறு, அடுத்தது சிங்காரா அங்கேயும் போனோம், அப்பயும் பார்க்க முடியல. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பார்க்கணும், எவ்வளோ யானை, கிட்டத்தட்ட ஒரு 3 யானை பார்த்தாச்சுங்க இந்த ரோட்டில். இங்கே பாருங்க அப்பா, நல்லா பெரிய யானைங்க உள்ளே போயிட்டுருக்கு பாருங்க. அப்படியே காட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்குங்க. பெருசாக இருக்குது யானை பார்த்தீங்கன்னா. அது சரியாக தெரிய மாட்டேங்குது இங்கேருந்து. இந்த செடி புதர்லாம் அப்படியே மறைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா. அப்படியே இங்கே பார்த்தீங்களா மான்னா ரொம்ப கிட்டக்க இருக்குது. இருங்க அப்படியே பாருங்க, நல்லா கிட்டக்க தெரியுது பாருங்க மான்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புள்ளி மான்கள். இங்கே எப்பொழுதுமே நிறையா இருக்கும். நைட்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா நிற்கும் பார்த்தீங்கன்னா. இல்லை அழகாக புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே ஜம்முன்னு இங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா. நம்ம இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா யானை, புலி, சிறுத்தை இது மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதிகமாக. மான்லாம் பார்க்குறது இல்லை அதிகம். சும்மா சொன்னாங்க மான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என் பொண்ணெல்லாம் அழைச்சிட்டு வந்தேன்னு வச்சுங்க, ரொம்ப பார்த்துட்டு இருக்கோம் மானை பார்த்து. ஏன்னா ரொம்ப இந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மான் வந்து.
வந்தாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பந்திப்பூருங்க. ரொம்ப பக்கம் தான். mudumalai பந்திப்பூர் பக்கம், கூடலூர் பக்கம், மசனகுடி பக்கம். உங்களுக்கு என்ன ஒன்று, இந்த ஃபாரஸ்ட் லைனில் பார்த்தீங்கன்னா கடையே இருக்காது. பந்திப்பூரில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹோட்டல்லாம் அங்கே சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல் ப்ளஸ்ஸு ஃபுட்டு மற்ற ஐட்டம்லாம் கொஞ்சம் கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு. அதை விட்டோம்னா அடுத்த மசனகுடி, அதை விட்டோம்னா கூடலூர், அது மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு எல்லாமே. நம்ம பார்த்தீங்கன்னா தப்பாக போயிட்டாங்க. அங்கே கிடையாதான், இன்னும் கொஞ்சம் தூரம் போய் போக சொல்கிறாங்க. அங்கே தான் இருக்குமா? வாங்க அப்படியே போய் பார்ப்போம் எங்கன்ட்டு. ஆமாம்மா, இங்கே இருக்குங்க ரைட் சைடில். ரைட்டில் கார் போகுது பாருங்கள், அந்த இடம் தான் நினைக்கிறேன். இந்த ரைட்டில் தான் போகணும் போல இருக்குங்க. நம்ம மாறி அந்த ரைட்டில் போய்ட்டோம் தப்பா. இங்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கு போல இருக்குங்க, இடம் ஈரமாக இருக்குது எல்லாம். பார்த்தீங்களா குரங்கு செய்கிற வேலையை பாருங்கள். சம வண்டிங்க, அர்பானியா. பார்த்தீங்களா என்ன வேலை பண்ணுதுன்னு. நம்ம காரில் ஏறினுச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே. சரி வாங்க அப்படியே உள்ளே போய் கேட்போம் ரூம் இருக்கான்ட்டு. அப்படியே உள்ளே போவோம், வாங்க வாங்க. ஏய் குரங்கு பாருங்கள் நிறையா இருக்குங்களா. சரி விடுங்க, ரூம்லாம் புக் ஆகிடுச்சு எல்லாமே. நம்ம அடுத்தது எங்கேயாச்சும் அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருப்போம், வாங்க ஜாலியாக. என்ன வேலை பார்க்குறோம், ஒரு வேலை கிடையாது நமக்கு. அதனால் ஜாலியாக ரவுண்ட் அடிப்போம் போயிட்டு அப்படியே. சரிங்களா? வாங்க அப்படியே மூவ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் காடு இருக்கும் உங்களுக்கு. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பண்டிப்பூர் செக் போஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் 6 கிலோமீட்டரில் டவுன் வந்துடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. என்ன டவுன்னா குண்டல்பேட்டை, குண்டல்பேட்டை வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே உள்ள ஒன் வேங்க இது. இதுக்குள்ளே வாய்ப்பு இருக்கும் ஏதாச்சும் அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு. நான் வரும்போது நிறையா யானை பார்த்தாச்சு. இங்கேயும் நிற்குங்க, எங்கேயாச்சும் நிற்கும் பார்த்தீங்கன்னா. இருங்க அப்படியே மெதுவாக போவோம். போயிட்டு வாய்ப்பு இருந்துச்சுன்னா செமையாக பார்ப்போம். சரிங்களா? இங்கே பாருங்கள் மான் பாருங்கள், அப்படியே புள்ளி மான் அப்படியே என்ன ஓடுது பாருங்களா டக்கு டக்குன்னு.
நம்ம அப்படியே வந்தாச்சுங்க இங்கே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டு எண்டு காடு போட்டாச்சு. செக் போஸ்ட் உங்களுக்கு. அது வேறு பயமாக இருக்குது இந்த செக் போஸ்ட் கிட்ட கேமரா எடுக்கிறதுக்கு. பெனால்ட்டி போட்டுருவாங்க பார்த்தீங்கன்னா. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அது அப்படியே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, அது ஊர் தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அனிமல்ஸே வராது, யானை கிண்ண எதுவுமே வராது. நம்ம அப்படியே ஒரு எங்கேயாச்சும் ஒரு கடையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டன் போவோங்க. என்னென்னா ஒரு ஒரு மணி நேரம் தான் ட்ராவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அந்த 1 ஹவரும் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி டைம் போகிறதுனே தெரியாது. ஆமாங்க பாருங்கள், 4 மணிக்கு வண்டி எடுத்தோமா, மணி 5 ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்படியே திருப்பி ரிட்டன் கிளம்புறாங்க. சும்மா டீயெல்லாம் சாப்பிடல, சும்மா ஒரு ரோட்டு ஓரத்தில் அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே தண்ணியெலாம் குடிச்சிட்டு அப்படியே திருப்பி இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கிளம்புவோம் சரிங்களா. வாங்க அப்படியே போவோம் சரிங்களா. இன்னொன்று இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிகம் டவர் கிடைக்காது உள்ளே போகும்போது. அதனால் வெளியே வந்து கொஞ்சம் ஃபோன்லாம் பேசிட்டு வண்டியை நிப்பாட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா. இப்போ திருப்பி அதே ஃபாரஸ்ட்டு அதே வழி தான். ஆனால் வந்து எப்போ என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரையும். அதே தான், வாய்ப்பு இருந்தால் போகும்போது நிறைய அனிமல்ஸ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா யானை தான் நிற்கும் நிறையா, வாய்ப்பு இருந்தால் நிறையா பார்க்கலாம் சரிங்களா. வாங்க அப்படியே மூவ் பண்ணிட்டுருப்போம். இங்கேயும் பாருங்கள் வண்டியெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க, பிளாஸ்டிக் இல்லாமல் அனுப்பிவிட்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தோம்ல அதே பாதை தான், கர்நாடகா பண்டிப்பூர் ஃபாரஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சுங்க, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு நம்ம. டைம் வந்து 5:38. இங்கெல்லாம் கிட்டக்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, அதனால் கொஞ்சம் லைட்டாக வண்டி அழுத்திடுவோமா அப்படியே அப்படியே அழுத்திட்டு சாருன்னு போய்டுவோம் நம்ம சரிங்களா. பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமுங்க உங்களுக்கு. மயில் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா அழகாக தோகை விரித்து ஆடும். அதுக்காக இந்த இடத்த ஸ்லோ பண்ணுற வண்டியை நம்ம அப்படியே பாருங்க. அதுக்குள்ளே ஹார்ன் அடிப்பாங்க இங்கே பார்த்தீங்கன்னா.
மயிலுக்கு மூடு இல்லை போல இருக்குங்க. சரி வாங்க நம்ம அப்படியே மூவ் பண்ணுவோம். ஏன்னா ஃபாரஸ்ட்டை பொறுத்தவரை ரொம்ப நேரம் வண்டி நிப்பாட்டக்கூடாதுங்க. ஒரு கொஞ்சம் செகண்ட் தான் நிப்பாட்டினா அதுக்கே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஹார்ன் அடிச்சாங்க பார்த்தீங்களா. அதாவது லோக்கலில் இந்த சைடு நிறைய பேர் ரெகுலராக போகிறவங்க இருப்பாங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வண்டியை விரட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அடிக்கடி இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்து வெறுத்து போயிருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அவங்களுக்கு இன்னும் டைமுக்கு போகணும் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு. அதனால் அவங்க வேகமாக போயிட்டுருப்பாங்க. நமக்கு அந்த டைம்லாம் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம் ஜாலியாக. இங்கே பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் வந்தாச்சு யானை. அங்கே பார்த்தோம்னா அதே யானை மாதிரி தான் தெரியுதுங்க. பாருங்க, அதே மாதிரி இந்த தோல்லாம் சுருங்கி இருக்க மாதிரி இருக்குது அப்படியே. ஆனால் அது ரொம்ப தூரத்தில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் எப்படி வந்துச்சுன்னு தெரில. தோல்லாம் சுருங்கி இருக்கு இப்போ. சரி வாங்க அப்படியே நவுருவோம் நம்ம டக்கு டக்குன்னு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காட்டு மாடு நிற்கிதுன்னு. நம்ம போகும்போது பார்த்தோம்ல அதே காட்டு மாடு தாங்க எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ நிற்கிதுன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ கிட்ட காட்டுறோம் பாருங்க காட்டு மாடை. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க அப்பா நிறையா நிற்கிது காட்டு மாடு அப்படியே. இங்கே வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வருது. அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஏன்னா வந்து அவன் பிரேக் அடிச்சான்னு வச்சுங்க, திருப்பி அவன் பிக்கப் பண்ணி ஏற்றுறது கஷ்டம். வண்டி பார்த்தீங்கன்னா பிக்கப்பாக ஏறாது. கார்னா ஓரளவுக்கு ஏறும் பார்த்தீங்கன்னா, லாரி வந்து கொஞ்சம் கஷ்டம் ஏறுறது. பாருங்க அதுக்குள்ளே செக் போஸ்ட் வந்துடுச்சு. நம்ம என்னென்னா இப்போ இங்கே வந்து டிக்கெட் வாங்க வேணாம், அங்கே தமிழ்நாடு போகிறோம்ல அங்கே தான் டிக்கெட் வாங்கணும் நம்ம திருப்பி. ஏன்னா ஏற்கனவே இங்கே இவங்கள்ட்ட வாங்கியாச்சு கர்நாடகாவில் போகும்போது. இப்போ mudumalai அவங்கள்ட்ட வாங்கணும் பார்த்தீங்கன்னா. இப்போ போர்டில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாடு லிமிட் ஸ்டார்ட்ஸ்னு போட்டிருக்காங்க பாருங்க. மேலே உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல. சரி செக் போஸ்ட் வந்துடுச்சு. நம்ம அப்படியே கேம் ஆஃப் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க வண்டியெல்லாம் அப்படியே செக் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து பார்டரில் உங்களுக்கு தமிழ்நாடு mudumalai தெப்பக்காடு ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நம்ம போனோம்ல அதே ரூட்டு தாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
இது நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது கூடலூர் தான் போகிறோம். அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். அங்கே போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருட்டிடும் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ லைட்டாக இருட்டிகிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா காட்டெருமை நிறைய நிற்கிது பாருங்கள். காட்டு மாடு இருங்க, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். அப்படியே இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே அழகாக அதோட புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு ஜாலியாக. இப்போ நிறையா இருக்குங்க, குட்டியாக இருக்குது பார்த்தீங்கன்னா கூட. நம்ம போகும்போது பார்த்தோம்லாங்க அதே யானை தாங்க பாருங்க. இன்னும் இங்கேயே நிற்கிதுங்க அந்த யானை. ஐயோ ஐயோ, ரோட்டுக்கு வருது இப்போதான். போங்க போங்க ப்ரோ, போ பைக் இந்த போங்க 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 ப்ரோ. பைக் ஏறான் பாருங்க, அப்படியே நிற்கிறான் பாருங்க. அவனை என்ன பண்ணுறதாங்க பாருங்க, இங்கே நிற்கிது பாருங்க யானை. போ, மூச்சு விடுது சார். என்ன mudumalai தெப்பக்காடு எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே வந்தாச்சுங்க. ஆனால் வந்து இந்த டூர் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சஃபாரி பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய யானை பார்த்தாச்சுங்க சூப்பராக. ஆமாம், நிறைய யானை, ஏகப்பட்ட காட்டெருமை. லெஃப்ட்டு போனீங்கன்னா மசனகுடி. நம்ம இப்போ நேராக தான் போகிறோம். அப்படியே இப்போ போகிற வழி பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபாரஸ்ட் தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர் வரும் நினைக்கிறாங்க. அதுவும் ஃபாரஸ்ட் தான். இது எல்லாமே வந்து கும்கி யானைங்க எல்லாம். இப்போ இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது இருக்கும் உங்களுக்கு, அதாவது எலிஃபென்ட் கேம்பு. இந்த எலிஃபென்ட் கேம்ப் முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஏறும். இது மேலே வந்து ஏறும் பார்த்தீங்கன்னா யானை அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றை அப்படியே கிராஸ் பண்ணி தான் வரணும் உங்களுக்கு. மாயாறு, இந்த மாயாறு கிராஸ் பண்ணி வருது பாருங்க அழகா அப்படியே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு யானை இந்த பக்கம் போயிட்டுருக்கு அப்படியே. அங்கே இன்னொரு யானை நிற்கிது. எல்லாமே கும்கி யானை தான் உங்களுக்கு எல்லாமே. நம்மளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணியாச்சுங்க, அப்படியே டயர்டாகிடுச்சு. அதே மாதிரி செக் போஸ்ட் வந்துருச்சு பார்த்தீங்கன்னா இப்போ. அதனால் இங்கே வந்து check post maximum forest check post வந்து கேமராலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம அப்படியே வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புவோம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.